ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். இந்த மூணு வாக்கியங்களை அருளிச் செய்தவர் நம்முடைய திருக்கலிகன்னிதாசரான நம்பிள்ளை. ஜீயர் என்று சொன்னால் நஞ்சீயரை தான் அவர் ஜீயர் என்று சொல்லுவர். பட்டர் தான் நம் ஜீயர்னு அவரை சொல்லுவர். நம்பிள்ளை ஜீயர் என்று சொல்லுவர். ஈட்டிலே ஜீயர் அருளிச் செய்வர், ஜீயர் அருளிச் செய்வர் என்று எங்கே வந்தாலும் அது நஞ்சீயரை சொல்றது. காலாந்தரத்திலே ஜீயர்கள் இரண்டு பேர் இருந்தார்கள். மணவாள மாமுனி பெரிய ஜீயர். ஜீயர்னு சொன்னால் ஆதிவண் சடகோப மாமுனி. ஸ்ரீரங்கத்தில் அகோபல ஜீயருக்கு 3 நாள் பிரசாதம் அருளப்பாடெல்லாம் உண்டு. இன்றைக்கும் நடக்கிறது. ஜீயருக்கு அருளப்பாடுன்னு தான் சொல்லுவான். அது மணவாள மாமுனி இல்லை. மணவாள மாமுனியை பெரிய ஜீயர்னு சொல்லணும், இல்லை கோயில் மணவாள மாமுனின்னு தான் சொல்லணும். இந்த விஷயத்தில் இது நம்பிள்ளையனுடைய ஈடுபாடு. இந்த 3 வாக்கியங்களை ஈடு சேவிக்கும் போது ஆரம்பத்திலே அவசியம் சொல்ல வேணும். இதான பிற்பாடு இந்த ஈட்டு பிரபந்தம் வடக்கு திருவீதி பிள்ளை எழுதினாலும் அதை கட்டி வச்சிட்டார் நம்பிள்ளை திருவாராதனத்தில், வெளிப்படுத்தவில்லை. யூன்னி மாதவ பெருமாள் அந்த புஸ்தகத்தை எடுத்துட்டார். குமாரர் பத்மநாபாச்சாரியருக்கு கொடுத்தார். அந்த ஈயுண்ணி பத்மநாப பெருமாள் நாலூர் பிள்ளைக்கு கொடுத்தார். நாலூர் பிள்ளை நாலூர் ஆச்சான் பிள்ளைக்கு கொடுத்தார். அங்கே வரையிலும் ஓரான் வழியாய் இந்த ஈடு ஒவ்வொருத்தர் தான் அந்த புஸ்தகத்தை படிச்சுண்டு வந்தான். பிரச்சாரம் கிடையாது.
நாலூராச்சான் பிள்ளை இந்த ஈட்டை பிரவச்சனம் பண்ணணும்னு சொல்லி காஞ்சிபுரத்தில் தேவப்பெருமாள் சந்நிதியில் எந்த இடத்துல ஸ்ரீபாஷ்யத்துக்கு ஸ்ருதப்பிரகாசிகை கேட்டு சுதர்சன பட்டர் எழுதினாரோ அந்த இடத்துல ஆரம்பித்து காலக்ஷேபத்தை சொல்லணும்னு பார்த்தார். கலாபகாலம் முடிந்து சில வருஷங்கள் தான் ஆயிருந்து இன்னும் அங்கே நிம்மதி இல்லை. சிக்கல்கள் சிலதெல்லாம் உண்டு. தேவப்பெருமாள் ஒரு சிக்கலும் கிடையாது. திருநாராயணபுரத்தில் போய் அந்த இடத்துல ஸ்ருதப்பிரகாசிகை முதல் முன்னமாக அரங்கேற்றம் பண்ணினவர் வேதவியாச பட்டர். நீர் அங்கேதான் இந்த ஈடை சுதப்பிரகாசிகைக்கு சமம். இது சுதப்பிரகாசிகே 36,000 படி, இதுவும் 36,000 படி, சுதப்பிரகாசிகையோடைய சமம் என்று குரு பரம்பரா பிரபாவத்தில் இந்த வாக்கியம் இருக்கு. இப்படி நியமிக்க நாலூராச்சான் பிள்ளை இங்கே எழுந்தருளினார். இதுக்கு காரணம் ஆழ்வார் திருநகரி திருவாய்மொழி பிள்ளை குந்திகையிலிருந்து அவதாரம் பண்ணி ஆழ்வார் திருநகரிலிருந்து அங்கேருந்து எல்லாம் கத்துண்டு நல்ல தமிழ் வித்வானாயிருந்தவர் திருவாய்மொழி பிள்ளை. அவருக்கு இந்த ஈட்டினுடைய ரசமான வியாக்கியானம் அவசியம்னு சொல்லி அவரையும் அழைச்சிண்டு திருநாராயணபுரத்தில் வந்து 3 வருஷ காலம் எம்பெருமானார் சன்னதி முன்ன அந்த 9 அங்கணங்கள் இருக்கு. அந்த இடத்துல ஸ்ருதப்பிரகாசிகாச்சாரியர் முதல் முன்னமாக ஸ்ருதப்பிரகாசிகை வெளியிட்டார்னு அதே இடத்துல ஈட்டை வெளியிட்டார். நாலூராச்சான் பிள்ளையனுடைய கிரந்தம் சரமோபாய தாத்பரியம் என்கிறது பிரசித்தமாக இருக்கு. அது தமிழில் பிரிண்டாகி வரலன்னு நினைக்கிறேன். அதை அடியேன் Srirama Sharma Ramanujadasan academy of Sanskrit ரிசர்ச்சுக்கு நான் எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன். அவள் கன்னட எழுத்தில் போட்டிருக்கான். அபூர்வமான விஷயங்களெல்லாம் அதில் இருக்குது.
பட்டருடைய ஸ்ரீசூக்தி, எம்பாருடைய ஸ்ரீசூக்தி, நஞ்சீயருடைய ஸ்ரீசூக்திகளெல்லாம் அந்த கிரந்தத்தில் இருக்குது, சம்ஸ்கிருதத்தில் இருக்குது. தமிழ் கிரந்தத்தில் நடுநடுவில் சம்ஸ்கிருத வாக்கியங்களையும் ஸ்லோகங்களையும் எடுத்து காட்டியிருக்கார். சிரமோபாய தாத்பரியத்தில் நாலூராச்சான் பிள்ளை. நாலூராச்சான் பிள்ளை தான் ஈடு ஆரம்பித்தார், பிரவச்சனம் பண்ணார் எம்பெருமானார் சந்நிதியில். அன்னையிருந்து தொடங்கி பல பேரெல்லாம் காலக்ஷேபம் கேட்டவர்கள் உண்டு. திருநாராயணபுரத்தில் முக்கியமானவர் திருவாய்மொழி பிள்ளை, ஒரு திருநாராயணபுரம் ஆயி சுவாமி, திருவாய்மொழி ஆச்சாரியர். இவா 3 பேர் இந்த ஈடு சம்பிரதாயத்தை பிரவர்த்தனம் பண்ணி வைத்தார். கிரந்த காலக்ஷேபத்தை பண்ணி பல சிஷ்யர்களை ஈட்டில் நல்ல வித்வான்களாக தயார் பண்ணி வச்சார். அதில் மணவாள மாமுனிக்கு திருவாய்மொழி பிள்ளையிலிருந்து உபதேசமாகிவிட்டது. திருநாராயணபுரம் ஆயி அவர் பகவத் விஷயங்களை காலக்ஷேபம் சொன்னது அவளுடைய திருவம்சத்தில் ஏதோ ஒரு காலக்கிரமம் வரைக்கும் வந்தது. அப்புறம் அந்த பரம்பரை இல்லை, எல்லாரும் மணவாள மாமுனி பரம்பரை தான் ஆசிரியிச்சாள். திருவாய்மொழி ஆச்சாரியருடைய பரம்பரையில் ஸ்ரீனிவாசாச்சாரியர் அந்த சுவாமியினுடைய இடத்துல ஆதிபஞ்சடகோப சுவாமி ஈட்டை காலக்ஷேபம் செய்தார். ஆனபடியால் அகோபில மடத்தில் ஈடு சம்பிரதாயம் அது ஒரு சாக்கையாக இருந்துருக்கு. இந்த ஜீயருடைய காலத்தில் இந்த ஈட்டு சம்பிரதாயத்தை முக்கியமாக பிரவர்த்தனம் பண்ணினவர் வானமாமலை முதல் ஜீயர். மணவாள மாமுனியோட ஒரு 10 வருஷம் பெரியவர் தான் அவர். சந்நியாசம் எங்கே எடுத்துட்டார்னு அந்த தெரியல. சந்நியாசியான பிற்பாடு மணவாள மாமுனியை வந்து ஆசிரியித்து கூரத்தாழ்வான் போலியும் எம்பார் போலியும் பிரதிவாதி பயங்கர அண்ணனும் வானமாமலை ஜீயரும் பெரிய வாளாயிருந்தும் மணவாள மாமுனியை ஆசிரியித்து அவ சத்த பெற்றார்கள். இப்படி எம்பெருமானாருக்கு எப்படி உஷா துணையாக இருந்தாலோ ஸ்ரீபாஷ்யத்துக்கு பிரதிவாதி பயங்கர அண்ணன், பகவத் விஷயத்துக்கு கோயில் கந்தாடை அண்ணனும் வானமாமலை ஜீயரும். அடியங்களுக்கெல்லாம் வானமாமலை ஜீயருடைய பரம்பரையால் ஈடு சம்பிரதாயம் குரு பரம்பரையாக வந்து சேர்ந்திருக்கு. வானமாமலை ஜீயருடைய 3வது தீர்த்தகாரர் மடத்தில் கந்தாடை முதல் தொட்டையாச்சாரியர் ஸ்ரீனிவாசாச்சாரியர் ஸ்ரீபாஷ்ய தூலிகாக்காரர். பிரதிவாதி பயங்கர அண்ணனிடத்தில் காலக்ஷேபம் கேட்டவர். அவருடைய சிஷ்யர் கந்தாடை வாதூல கோத்திரம் முதலியாண்டாந்தர் வம்சம் போரேற்று நாயனார் சமரபுங்கவ சத்குரு. அவரிடத்துல காலக்ஷேபம் கேட்டவர் ஸ்ரீபாஷ்யத்தை சுதப்பிரகாசிக்கு தூலிகா கிரந்தத்தை எழுதினார் மகாச்சாரியர் ஸ்ரீனிவாசாச்சாரியர். இவர்தாம் வானமாமலஜீயருடைய ஆஸ்தானத்தில் வித்வானாயிருந்து பகவத் விஷயத்தை காலக்ஷேபம் கேட்டு தம்முடைய ஸ்வீகிருத புத்திரர் தம்பியினுடைய பேரன் செண்டமாருதன் தொட்டையாச்சாரியருக்கு அந்த காலக்ஷேப பரம்பரையை காட்டி கொடுத்தார். அடியேங்களுக்கு திருநாராயணபுரம் தொட்டையாச்சாரியர் வரையிலும் அந்த செண்டமாருதன் தொட்டையாச்சாரியரிலிருந்து ஸ்ரீபாஷ்ய பகவத் விஷயங்கள் காலக்ஷேபமாய் வந்தது. ஸ்ரீபாஷ்யம் செண்டமாருதம் தொட்டையாச்சாரியருக்கு வந்தது வேதாந்த தேசிகருடைய பரம்பரையில். பகவத் விஷயம் வந்தது மணவாள மாமுனியுடைய பரம்பரையில். இந்த இரண்டு பரம்பரையிலையும் நமக்கு அடியங்களுக்கு திருநாராயணபுரம் தொட்டையாச்சாரியருடைய சிஷ்யர் ஸ்ரீபெரும்புதூர் ஆதியாக எம்பார் மடத்தை ஸ்தாபித்தவர் மதுரமங்கலம் எம்பார் ஜீயர். அந்த ஜீயருடைய சிஷ்யர்களில் ஆழ்வார் திருமலையங்கார் சுவாமி, குப்பண்ணா சுவாமி, புதுப்பேர் ராமானுஜாச்சாரியர் சுவாமி, குண்டலன் நரசிம்மாச்சாரியர் சுவாமி முன்னானவாள் எல்லாருமே உண்டு. அதில் குப்பண்ணா சுவாமி ஸ்ரீனிவாச நரசிம்மாச்சாரியர்னு திருநாமம். வாதிகேசரி அளைவனவாளஜியருடைய சிஷ்யர் அவர். அந்த பரம்பரைக்கு சேர்ந்தவர். சோழியார் விஸ்வாமித்ர கோத்திரம். அந்த சுவாமி திருநாராயணபுரத்துலையும் ஸ்ரீரங்கத்திலையும் பெங்களூர்லேயும் 3 இடத்துல பகவத் விஷயம் ஸ்ரீபாஷ்யங்களை பிரவர்த்தனம் பண்ணி வச்சார். அவருடைய சிஷ்யர் அடியனுடைய மாதாமகர் இந்த ஃபோட்டோவில் இருக்காரே ஜக்கு வெங்கடாச்சாரியர் சுவாமி. இந்த சுவாமி தான் எனக்கு மாதாமகராயிருந்து ஈட்டினுடைய சம்பந்தத்தையும் ஸ்ரீபாஷ்யனுடைய சம்பந்தத்தையும் உண்டாக்கினார். வயசாக இருந்தபடியால் அடியங்களை வேறொரு ஆச்சாரியனிடத்தில் சேர்த்து வச்சார். அந்த ஆச்சாரியரும் இந்த பரம்பரையில் வந்தவர் தான். ராமானுஜபுரம் அனந்தாம்பிள்ளை குன்னத்தூர் ஐனையங்கார் சுவாமி. அந்த சுவாமி இடத்துல இருந்து அடியனுக்கு ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் எங்களுடைய தகப்பனார் ஜகு வெங்கடாச்சாரியருடைய இடத்துல, என்னுடைய மாதாமகர் இடத்துல காலக்ஷேபம் கேட்டவர், எங்கள் மாமாவும் கேட்டவர். அடியேனுக்கு பகவத் விஷயம் கார்ப்பங்காடு வெங்கடாச்சாரிய சுவாமியாலே ஏற்பட்டது. சாத்துமறை என்னுடைய மாமா ஜக்கு சுதர்சனாச்சாரியர் இடத்துல ஏற்பட்டது. இப்படி ஈடு சம்பிரதாயத்தில் ஒரு பரம்பரையாக அடியேன் அன்வயம் பெற்றபடியாலே ஈட்டை பற்றி இரண்டொரு வார்த்தை குரு பரம்பரையை சொல்லும்படியான ஒரு யோக்கியதை இருக்கிறபடியாலே சொல்லின்றிருக்கேனே வழியா வேற ஒன்றும் கிடையாது. ஈட்டை பல இடங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு அரும்பதங்களெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அத்தியனம் பண்ணினது அடியேனுடைய ஒரு நம்முடைய லைஃப் ஜீவனம்னு சொல்லலாம். இதில் அடியேனுடைய போக்கு எப்படின்னா, கார்பங்காடவர் எப்படி காலக்ஷேபம் சொன்னாரோ அந்த கிரமத்தில் கார்பங்காடு சுவாமி ஆறாயிரப்படியை சேவித்து உரையை சேவித்து பிற்பாடு தான் ஈடு சேவிப்பார். ஆறாயிரப்படி இல்லைன்னா ஈட்டுக்கு விலை இல்லை. ஆறாயிரப்படி தான் எம்பெருமானார் வாயால் சொன்னது. அதை கிரந்தமாக எழுதினவர் திருக்குறைப்பிரான் பிள்ளான். அத்தை பட்டோலை கொண்டு எழுதினவர் எங்கள் ஆழ்வான், ஆழ்வான் கூரத்தாழ்வான். அவர் ஸ்ரீபாஷ்யத்தை எப்படி எழுதினாரோ அந்த ஆறாயிரப்படியை ஆழ்வானு போல விஷ்ணு சித்தர் எழுதினார். அவருக்கு எங்கள் ஆழ்வான்னு பேரை வைத்தார். அவர் எம்பெருமானாருக்கு ஆழ்வான், இவர் எங்களுக்கு ஆழ்வான். இப்படி இந்த பரம்பரையில் பல விஷயங்கள் உண்டு. திருவாய்மொழி என்கிறது ஒரு பிரம்மசூத்திரம் போல. அதுக்கு விற்பி போதாயனர் பண்ணியிருக்கார். அதுக்கு வார்த்திகம் வியாக்கியானத்தை திரமிடாச்சாரியர் பண்ணியிருக்கார். அது போல பாஷ்யத்தை எம்பெருமானார் பண்ணியிருக்கார். இந்த போதாயன விற்பி போல சூத்திரத்தினுடைய அர்த்தத்தை இந்த பூநூலுக்கு நூலை முறுக்கிறாளோ இல்லையோ அந்த மாதிரி சூத்திரத்தை முறுக்கி வைக்கும்படியான ஒரு விற்த்திக்கு அதுக்கு விற்பி வர்த்தனம்னு தான் பேர். அந்த விற்பி போல இருக்கு ஆறாயிரப்படி.
பெரியவாச்சான் பிள்ளையனுடைய சிஷ்யரானா வாதிகேசரி அளைமணவாளஜீர் அருளி செய்த உரை பன்னீராயிரப்படி திரமிடாச்சாரியருடைய வியாக்கியானம் போல இருக்கு, ஸ்ரீபாஷ்யம் போல இருக்கு நம்முடைய ஈடு, நம்பிள்ளையனுடைய ஈடு. ஆனபடியால் முதல் விற்பி, அதான பிற்பாடு வியாக்கியானம், அப்புறம்தான் பாஷ்யத்தை சேவிச்சா பொருள்கள் நமக்கு சுலபமாக கிடைக்கும். ஆனபடியால் ஈடு காலக்ஷேபம் சொல்கிறவா இந்த மூணையும் நல்லா கவனிச்சா ரொம்ப நல்லது. எப்படி ஒரு சின்ன விரை அது முளைத்து 4 இலை வந்து கொடியாக வந்து பறந்து அப்புறம் புஷ்பம் பழங்களை விட்டுருக்கோ, அந்த மாதிரி மணவாள மாமியினுடைய பிரமாணத்திரட்டு இருக்கே, அந்த பிரமாணத்திரட்டு பகவத் விஷயத்துக்கு அது புஷ்பம் பலம் போல, அந்த ஈட்டுக்கு புஷ்ப பலம் போல, ஈட்டு பெரிய விருட்சம் போல, அப்படிதான் நாம் நினைக்க வேண்டியது. இந்த பிரமாணத்திரட்டிலே மணவாள மாமுனி அபூர்வமான கிரந்தங்களையும் விஷயங்களையும் காட்டியிருக்கார். பல கிரந்தங்கள் இப்போ கிடைக்கவே கிடைக்காது, மணவாள மாமுனிக்கு கிடைத்தது. அதில் ஒரு விஷயம், வேதார்த்த சங்கிரகத்தில் வேதாந்த தேசிகர் ஒரு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அந்த வியாக்கியானம் இப்போ கிடைக்கவில்லை. ஆனால் ரிதம் பிபந்தோ சுகிருதஸ்ய லோகே என்கிற மந்திரத்துக்கு வெங்கடாச்சாரியரான வேதாந்த தேசிகர் என்ன வியாக்கியானம் பண்ணாரோ அந்த வியாக்கியானத்தை அப்படியே எடுத்து காட்டுறார் மணவாள மாமுனி. இப்படி சூக்ஷ்மமான பிரமாணங்களை எல்லாம் எடுத்து காட்டும்படியானவர். அதுபோல உபனிஷத்துகளுக்கு வியாக்கியானங்களை கூரநாராயணஜீயருடைய பாஷ்யத்தை வச்சு தான் காட்டுறார் மணவாள மாமுனி. இப்போ யாரும் கூரநாராயண பாஷ்யமே படிக்க மாட்டா, ரங்கராமானுஜருடைய நூத்தனமான பாஷ்யம் படிச்சுட்டு போயிடுவா. மணவாள மாமுனி அப்படி சொல்லலை. சுத்த சம்பிரதாயத்தில் வந்த பட்டருடைய சிஷ்யரான கூரநாராயணனுடைய வியாக்கியானங்களை தான் எடுக்கிறார். அங்கே அங்கங்கே அங்கங்கே இப்படி சம்ஸ்கிருத வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், உபனிஷத்துக்கள், திவ்ய பிரபந்தங்கள் எது வந்தாலும் அந்த இடத்துல வியாக்கியானத்தை எடுத்து தான் தோன்னியா ஒன்றும் சொல்லாமல் இவா இந்த மாதிரி சொல்லியிருக்கா, இவா இந்த மாதிரி சொல்லியிருக்கா, இதை பார்த்து கொள்ளுங்கோள்னு மணவாள மாமுனி அற்புதமான ஒரு கிரந்தத்தை எழுதினது இந்த பிரமாண சங்கிரகம், பிரமாணத்திரட்டு.
அதை நாம் நன்னா கவனிக்க வேண்டியது. அந்த பிரமாண திரட்டை வச்சு தான் ஆத்தான் ராமானுஜியர், வானமாமலஜியருடைய சிஷ்யர் அவர், அந்த சுவாமி தான் ஒரு செமினாரை வச்சு பிருத்திவார் பயங்கர அண்ணன், அப்பு, கோயில் கந்தாடை அண்ணன், முன்னார் வாழ் எல்லாரையுமே சேர்த்து அவள்லாம் மணவாளமாவுடைய காலக்ஷேபத்தை நேராக கேட்டவார். இந்த இடத்துல என்ன பொருள், இந்த இடத்துல என்ன பொருள் சொன்னார், இது எப்படி ஒன்றுக்கு ஒன்றுக்கு சமன்வயம் பண்ணணும், இந்த விஷயத்தை எல்லாம் அடையவளந்தார் அரும்பதத்தில் எழுதி வச்சிருக்கார். அது சம்ஸ்கிருதம் தமிழ் கலந்திருக்கிறபடியாலே தமிழ் மட்டும் படித்தவாளுக்கு கஷ்டமாக இருக்கு அந்த அரும்பதம். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு உபய வேதாந்தம் போல உபய பாஷை அவசியம். சம்ஸ்கிருதமும் தமிழும் இரண்டும் கலந்து மணிப்பிரவாளமாக இவாளுடைய நடை ஆனபடியாலே தமிழ் நாட்டில் இருக்கிறவா சம்ஸ்கிருதம் படிக்கணும், சம்ஸ்கிருத நாட்டில் இருக்கிறவா தமிழ் படிக்கணும். இரண்டும் படித்தால்தான் அவன் ஸ்ரீ வைஷ்ணவன் சொல்லி இந்த ஈட்டு இரண்டு விதமான சம்ஸ்கிருதம் தமிழ் கலந்த ஒரு அற்புதமான கிரந்தமானபடியாலே இத்தை நாம் திருநாராயணபுரத்தில் நாலூராச்சான் பிள்ளை வெளியிட்டபடியாலே அன்னையிலேருந்து இன்ன வரையிலும் ஈடு உற்சவம் இந்த ஊரில் நடந்துட்டுருக்கு. மணவாள மாமுனி சந்நிதியில் திருவிசாகத்தில் ஆரம்பித்து திருமூலத்தில் சாத்துமுறை பண்ணுவா. செல்வப்பிள்ளை எம்பெருமானார் எழுந்தருளி இந்த ஈடு உற்சவத்தில் ஈடு மட்டும் சேவிக்கிறது இல்லை, திருவாய்மொழி, கீதா பாஷ்யம், ஸ்ரீபாஷ்யம், ஆளவந்தார் ஸ்தோத்திரம் சேவிச்சு தான் ஈட்டுக்கு சாத்துமுறை பண்ணுறான். இப்படி கலந்து அபூர்வமான ஒரு விஷயம். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் என்கிற ஸ்லோகம் அவதாரமாய் 590 வருஷம் இப்போ இன்றைக்கி நடக்கிறது. இந்த 10 வருஷத்துக்கு ஆனந்த சம்வத்சரம் வந்தால் 600 வருஷம். அந்த 10 வருஷத்துக்கு 600 கொண்டாடணும். 10 பரியாயம் பிரபவா விபவா இந்த 60 சம்வத்சரத்தினுடைய 10 பரியாயம் முடியும். இது ஒரு அவதி, காலாவதி. இந்த காலாவதிக்கு சேரா இப்போதே இருந்து அந்த ஈட்டு சம்பிரதாயத்தையும் ஈட்டினுடைய பிரவச்சனம் மணவாள மாமுனி செய்தபடியாலே தான் அவருக்கு ஸ்ரீசைலேசதயா பாத்திரம் கிடச்சிது.
ஆனபடியால் ஸ்ரீசைலேர்தயாபாத்திர விஷயமாக இந்த 10 வருஷத்துக்கு என்ன பண்ணலாம், அது இப்போ இருந்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள், மடாதிபதிகள், ஆச்சாரிய புருஷர்கள், நல்ல சகிருதயாளான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அதுக்கு முயற்சியை பண்ணலாம். இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பமானபடியால் திருநாராயணபுரத்தில் அடியேன் ஸ்ரீராம சர்மா அடையர் ராமானுஜதாசானுதாசன் வானமாமலை பத்மநாபன் சுவாமிக்காக இந்த உபன்யாசத்தை ஒரு அரை மணி 20 நிமிஷம் விஜாபனம் பண்ணியிருக்கேன். இது யார் வேணுமோ யூடியூப்பில் போட்டு கேட்டுக்கொள்ளலாம். இந்த யூடியூப்பில் ஒரு செக்ஷன் இருக்குது, Melkote Scholars. அந்த மேல்கோட் ஸ்காலர்ஸுக்கு இதை அனுப்பிவிட்டால் எல்லாரும் பார்த்துட்டு போகிறா. ஒரு 200-300 பேர் நித்தியம் இந்த உபன்யாசங்களை பாருகிறா. அடியனுடைய வாய்ஸு அவ கேட்குறா. சந்தோஷப்பட வேண்டியது விஷயம். இதை பத்மநாபன் இன்னைக்கு வந்து அடியேனை தூண்டி விட்டபடியால் அவருக்கு நான் ஒரு நல்ல நன்னி. ஆச்சாரியருடைய கடாட்சம் அவருக்கு இருந்து ஈடு காலக்ஷேபத்தை 3வது 10 சொல்லின்னு இருக்கார். ஈடு காலக்ஷேபத்தை சீக்கிரமாக அதை நன்னா நிறைவேற்றி அவர் 4 பேரை தயார் பண்ணி 10-6 பேருக்கு ஆன்லைனில் இந்த ஈடு காலக்ஷேபத்தை சொல்லி அவர் சத்த பெற வேணும்னு அந்த எம்பெருமானாரையும் மணவாள மாமுனியும் அடியேன் பிரார்த்தனம் பண்ணிக்கொள்ளுகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.